தினம் தினம் மூன்று கேள்விகள். அதில் ஃபஸ்ட்டு கேள்வி பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். கூற்று காரணம். கூற்று என்ன சொல்லியிருக்காங்க? வாவு வ உ சிதம்பரம் சுதேசி கப்பல் நிறுவனத்தை தொடங்கினார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. காரணம் என்ன கொடுத்துருக்காங்க? இந்திய கடற்கரை வணிகத்தில் ஆங்கிலேயர்களின் முன்னுரிமையை அவர் எதிர்த்தார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? வாங்க பார்த்துருவோமா? வ உ சி சிதம்பரம்னா என்ன, சுதேசி கப்பல் எந்த வருஷம் ஆரம்பித்தான்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு சுதேசி கப்பல் நிறுவனத்தை வந்து ஆரம்பித்தார். யாருக்குன்னா ஆங்கிலேயருக்கு எதிர்த்து தான் ஆரம்பித்தார். சரிங்களா? ரெண்டாவது என்னது? இந்திய கடற்கரை வணிகத்தில் ஆங்கிலேயரின் முன்னுரிமையை அவர் எதிர்த்தார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த காரணமும் சரிதான். சரிங்களா? கூற்றும் சரிதான், காரணமும் சரிதான். ஆனால் வந்து கூற்று வந்து காரணம் வந்து காரணம் கூற்ற கூற்றை வந்து இந்த காரணம் வந்து விளக்குதான்னு கேட்டால் அது இல்லை. ஏன்னா சுதேசி கப்பல் நிறுவனது சிதம்பரனார் பிள்ளை தான். ஆனால் அதை வந்து அதுக்காண்டி இதுக்கு மட்டும்தான் ஆங்கிலேயர் எதிர்க்க மட்டும்தான் அவர் செஞ்சாருன்னு கேட்டால் அது கிடையாது. சுதந்திர போராட்டத்திற்காண்டி ஆரம்பித்தார் அவர் வந்து பரவலாக பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி ஆரம்பித்தார். சரிங்களா? அப்போனா எது ஆன்சர் பார்த்துருவோமா? பி தான் ஆன்சர். ஏ கூற்று மற்றும் ஆர் காரணம் சரி, ஆனால் ஆர் காரணம் ஏ கூற்றை விளக்கவில்லை. அப்போனா என்ன ஆன்சரு? பி தான் answer. Thank you for வாட்சிங் my video. Subscribe my channel, support my channel. Thank you.